மகா பெரியவா சரணம். மலைகளில் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தனை தலங்களுமே மிகவும் விசேஷமாக இருக்கக்கூடியவை. அது என்னங்க மலைகளில் இருக்க கோவிலுக்கு மட்டும் அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? மலை ஏறினா என்னங்க ஆகும்? நம்மளுடைய மன இறுக்கம் குறையும். அது மட்டும் கிடையாது, சமதளத்தில் இருக்கும் பொழுது மக்களினுடைய எண்ண அலைகள் எப்படி இருக்கும்னா நம்மை தாக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் மலையில வந்து என்ன ஆகும் அப்படின்னா எதிர்மறை எண்ண அலைகள் நம்மை தாக்காதுங்க. நம்முடைய எண்ணங்களுக்கு வலிமை கூடும், மனம் அமைதி பெறும். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள்லாம் நிறைய பேர் அந்த மலையில தான் இருப்பாங்க. அந்த எத்தனை பெரிய மலைகள் இருக்கும் அத்தனை மலைகளிலும் சித்தர்கள் இருந்து தவம் செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் இன்னும் எத்தனையோ மலைகளில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அவ்வளவு சக்திகள் இருக்கு. நாம அங்க போயிட்டு வந்த உடனே நமக்கு ஏதோ ஒரு பெரிய வித்தியாசம் தெரியும். அங்கே நமக்கு அங்கு கிடைத்த அந்த இறைவனின் அருளாகட்டும், நமக்கு கிடைத்த அந்த நேர்மறை எண்ணங்களாகட்டும், நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் கிடைத்த விடிவு காலமாகட்டும், அத்தனைக்கும் அந்த மலைகள் தான் ஒரு காரணமாக இருக்கிறது. மகா பெரியவாச்சர்.